கிள்ளுக்கோட்டை. ரூபாய் 5000 வழங்குபவர் திரு எஸ் மதியழகன், ஒன்றிய செயலாளர் தவெக குருண்டார் கோவில் வடக்கு ஒன்றியம் மற்றும் திரு எஸ் ராமச்சந்திரன் தவெக கிள்ளுக்கோட்டை. 5000 திரு ராஜலிங்கம் அவர்கள் துர்கா மார்க்கெட்டிங் கிள்ளுக்கோட்டை. அடுத்து 5000 திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் ஸ்ரீராம் சில்க்ஸ் அண்ட் பாத்திரங்கள் நத்தமாடிப்பட்டி
மன்னர் கோட்டைக்கு புகழ் சேர்த்த ஊரு, வரலாறு பேசுகின்ற ஊராக இல்லாமல் வரலாறாகவே வாழக்கூடிய ஊரு. அங்கே இருக்கிற ஆலமரம் சொல்லும் இந்த ஊர் பெருமைய, எல்லா ஊர் கபாடி களத்தோட புழுதி சொல்லும் எங்க ஊரு கபாடி திறமைய. விவசாயம்னு வந்துட்டா வீடு வாசல் செழிப்பா இருக்கும். அதுவே வாடி வாசல் வந்துட்டா இவங்க காளைகளோட ஆட்டமா தான் இருக்கும். கபாடியில் கால் பதித்த ஊரு, கபாடிக்காகவே வாழ்கின்ற ஊரு, துடிப்பான இளைஞர்களையும் நடித்து பழகாத மக்களையும் கொண்ட ஊரு. ஊர் உலகமே பெருமைப்படும், பெருமைக்கெல்லாம் பெருமை சேர்த்த எங்க ஊரு பெருமநாடு. தமிழர் திருநாள் தைப்பொங்கல் விழாவை முன்னிட்டு புகழ்மிக்க புதுக்கோட்டை மாவட்டம் பெருமநாடு இளந்தகைகள் கபாடி குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தப்படும் அரை நூற்றாண்டாம் 51ஆம் ஆண்டு ஒரு ஊர் ஆட்டக்காரர்கள் ஆடும் மிக பிரம்மாண்டமான உற்சாகமான மாநில மாவட்ட அமைச்சர் கழகம் அனுமதி பெற்ற மாபெரும் மின்னொலி கபாடி திருவிழா. நாள் 15/1/2026 வியாழக்கிழமை, நேரம் மதியம் 3 மணி அளவில். நுழைவு கட்டணம் ரூபாய் 800. இடம் சிவன் கோவில் திடல், செயற்கை ஆடுகளம். இந்த புழுதி பறக்கிற விசில் சத்தம் விண்ணை பிளக்கிற ஆட்டத்திற்கு சிறப்பான முதல் பரிசு 50,051, தரமான இரண்டாம் பரிசு 35,051, பெருமையான மூன்றாம் பரிசு 20,051, அன்பான மூன்றாம் பரிசு 20,051 கொடுக்க இருக்காங்க. இது பரிசு தாங்க. இதை தாண்டி fan, mixie, grinder, cycle, TV இப்படின்னு பரிசு மழை இல்ல, பரிசு புயலே காத்திருக்கு. அதனால பெருமநாடு களம் எங்களோடது, அந்த களத்திற்கான திறமை உங்களோடது அப்படின்னு களத்தை உற்சாகப்படுத்தும் கபாடி வீரர்களையும் அந்த கபாடி வீரர்களை உற்சாகப்படுத்தும் கபாடி பார்வையாளர்களையும் வருக வருக என் அன்போடு வரவேற்பது நான் உங்கள் ரவுத்திரன் ஆர்ஜே மற்றும் பெருமநாடு இணைந்தகைகள் கபாடி குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் பெருமநாடு. இந்த அனல் பறக்காட்டத்தை நேரலையா நம்ம யூடியூப் சேனல் ஒளிபரப்பு செய்யறாங்க.
அவர்கள் கிள்ளுக்கோட்டை. தண்ணீர் உபயம் திரு பழனி மாணிக்கம் அவர்கள் அன்பா அக்வா கிள்ளுக்கோட்டை. மேடை உபயம் திரு பெரியசாமி சென்ட்ரிங் மேஸ்திரி அவர்கள் கிள்ளுக்கோட்டை. நாற்காலி உபயம் திரு சத்யராஜ் டிசிஇ அவர்கள், திரு பிரவீன் பிஎஸ்சி பிபிஇடி அவர்கள், திரு ஸ்ரீகாந்த் பிபிசி அவர்கள் கிள்ளுக்கோட்டை மற்றும் அருண் பிஎஸ்சி கிள்ளுக்கோட்டை. மரக்கன்று உபயம் அஜித் ரம்சத் மற்றும் தப்பாட்ட கலைக்குழு அவர்கள் கிள்ளுக்கோட்டை. மிதிவண்டி உபயம் பி வீரமணி முரட்டச்சோளம்பட்டி அவர்கள் கிள்ளு. அடுத்து நோட்டீஸ் உபயம் திரு பழனியப்பன் ஜோதிகா டாடா ஏஸ் மற்றும் வாடகை பாத்திரக்கடல் கிள்ளுக்கோட்டை. இவன் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் காந்தி கிள்ளுக்கோட்டை.
மறுபடியும் அமுச்சு விடு. மோரிஸ் டீம்ல இருந்து ஆனந்த் வந்திருக்காப்புல, சால்வை போட்டு விட்டுருவோமா?
எங்க பட் எங்க வரது வந்தாதானே சொல்றது. எங்க ஆளை காணோம்? வீட்டுல வந்து சொல்லக்கூடாது.
வந்துட்டாங்களா? மின்விசிறி உபயம் செய்த மோடிஸ் கான்ஃபெக்ஷனி செஃப் ஆனந்த் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அடுத்த டீம் என்னாச்சு? சிறப்பு பரிசு வழங்கிய திரு பிரபு அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இதா மீண்டும் வருகின்றோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 2000 அளித்த திரு பிரபு அவர்கள் ஸ்ரீ தாய் மூகாம்பிகை பேக்கரி கிள்ளுக்கோட்டை அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
என்கிற பால்வாடி
எங்களுக்கு கையிலே தாங்கி பிடித்து கொண்டிருக்கும் கிள்ளுக்கோட்டையை சேர்ந்த கோகுல் அண்ணன் அவர்களை வருக வருக.
நீ யாரை கேக்குற? அதை கேக்குறியா? கங்க்ராச்சுலேஷன். நீ எனக்கு சொல்லணும். கண்டுபிடிச்சுக்கா.